அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். என்னோடய பெயர் கார்த்திக் குமார், IPL Biologicals லிமிடெட்லேருந்து. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கேரளா இடுக்கி மாவட்டம் புத்தடி ஏரியாவில் ஏலத்தோட்டத்துக்கு ஃபீல்டு பார்க்க வந்திருக்குது. இந்த ஃபீல்டில் வந்து என்ன பிரச்சனைனா நெமட்டோடு பிரச்சனை வந்திருக்குது. இந்த நெமட்டோடு பிரச்சனை வந்து நமக்கு இந்த வேரில் பார்த்தோம்னா ஃபைபர் ரூட்ஸ் நல்லா அடிச்சிருக்குது. அதாவது ஃபைபர் ரூட்ஸ் அடிச்சிருக்குது. இதோட நுனியில் வந்து முடிச்சு முடிச்சா அந்த மாதிரி முடிச்சு முடிச்சா இருக்குது. இதுதான் நமக்கு நெமட்டோடுன்னு சொல்லுவோம். இதை வந்து நம்ம எப்படி கெமிக்கலாக கண்ட்ரோல் பண்ணலாம், பயாலஜிக்கலாக எப்படி கண்ட்ரோல் பண்ணால் என்ன பெனிஃபிட்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கெமிக்கலாக பார்த்தோம்னா ஃப்ளூபைரம், அதுக்கடுத்து ஃப்ளூனோசல்ஃபானு, அதுக்கடுத்து சைக்ளோபெட்ரிஃபியூரான். இந்த மூணில் ஏதாவது ஒன்று நம்ம ட்ரிஞ்சு பண்ணி கொடுத்தோம்னா, அதாவது மூட்டில் கலக்கி ஊற்றினோம்னா நம்ம இந்த நெமட்டோட கண்ட்ரோல் பண்ணலாம். ப்ளஸ் வந்து பயாலஜிக்கலாக பார்த்தோம்னா வெட்டிசிலம் கிளாம்டாஸ்போரியம், அதாவது பொச்சோனியா கிளாம்டாஸ்போரியம், அதுக்கடுத்து சூடாமோனஸ் ஃப்ளோரசன்ஸு, அதுக்கடுத்து ட்ரைகோடர்மா ஹர்ஷியானம், ப்ளஸ் வந்து வெசிகுலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோரெசியா வாமு. இந்த நாளையுமே சேர்த்து கலக்கி ஊற்றும் போதில் நமக்கு இது நெமட்டோடோட பிரச்சனை வரும். இதே பயாலஜிக்கலாக போகும்போது நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட்டு, அடிஷ்னல் பெனிஃபிட்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து கெமிக்கலாக போகும்போதில் வந்து வெறும் நெமட்டோடோட கண்ட்ரோல் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதுவே நம்ம பயாலஜிக்கலாக போகும்போதில் வந்து ஃபங்கஸுக்கும் கண்ட்ரோல் கிடச்சிக்கிறோம், ப்ளஸ் வந்து நெமட்டோடும் கண்ட்ரோல் ஆகிக்கிறோம், ப்ளஸ் வந்து நமக்கு ரூட்டோட டெவலப்மெண்ட்டு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கிறோம். இந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போதில் வந்து டிராப்பிங்ஸ் வந்து நல்லா குறையும். ப்ளஸ் வந்து நம்ம நல்லா ஒரு செடியோட க்ரோத் வேவும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நன்றி.